முதல் உலகப் போரில் சேற்றில் சிக்கி உயிருக்கு பயந்து கொண்டிருக்கும் இராணுவ வீரராக உங்களை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அங்கு ஒரு நாளை கடக்க உங்களுக்கு என்ன தேவை? இக்கேள்விக்கு லட்சக்கணக்கானவர்கள் அளித்த பதில் சிகரெட். இதற்கான ஆரம்ப புள்ளி முதல் உலகப் போரிலிருந்து தொடங்குகிறது. அப்போது சோர்வடைந்த இராணுவ வீரர்களின் மன உறுதியை அதிகரிக்க லட்சக்கணக்கான சிகரெட்டுகள் இலவசமாக அளிக்கப்பட்டன. ஆழமான குழிகளில் பொழுதுபோக்கின்றி பயம் பசியுடன் பதுங்கியிருந்த இராணுவ வீரர்கள் முதன் முதலாக தொடர்ச்சியாக புகைப்பிடிக்க பழகினர். இந்த அமெரிக்க இராணுவ தளபதியின் அறிக்கையை பாருங்கள். புன்னகைத்தபடி புகைப்பிடிக்கும் இராணுவ வீரர்களின் விளம்பரங்கள் எங்கும் பரவலாக காணப்பட்டன. இரண்டாம் உலகப் போரில் கூட்டணி நாடுகளின் இராணுவ வீரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களுடன் சிகரெட்டும் வழங்கப்பட்டன. போர்க்காலத்தில் அமெரிக்காவிலும் பிரிட்டனிலும் தொழிற்சாலைகள் சிகரெட் விற்பனை இயந்திரங்கள் வைக்கப்பட்டன. இதனால் ஊழியர்கள் புகைப்பிடிப்பதற்கு இடைவெளி ஏற்பது வழக்கமாக மாறியது. தொழிற்சாலைகளில் பெண்கள் எண்ணிக்கை அதிகரித்த காலம் என்பதால் பெண்களுக்கும் இப்பழக்கம் பரவியது. போர் முடிந்துவிட்டது, ஆனால் சிகரெட் பழக்கம் தொடர்ந்தது. இது புகையிலை நிறுவனங்களுக்கு பெரும் லாபமாக மாறியது. தேசப்பற்று என்ற பெயரில் சிகரெட் விளம்பரங்கள் தொடர்ந்ததால் ஒரு தலைமுறையை புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு அடிமையாயினர்.